ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி போற்றி. என் அன்பு செல்லமே, இதோ திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்டவேல் அனுப்பி உள்ளேன். உடனே தொடு, அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். பிறகு உன் கவலைகள் எல்லாம் களைந்து போகட்டும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகட்டும். இன்பம் உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் நிரம்பி வழியட்டும். விடியும் காலை பொழுது உனக்கு மகிழ்ச்சி தரும் பொழுதாக அமையட்டும். என் பிள்ளையின் உன் அனைத்து பொறுப்புகளும் என் பொறுப்புகள். ஆகவே நீ தைரியமாக இரு, பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கை என் பார்வையில்தான் உள்ளது. மற்றவர்களுக்கு நீ ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருக்கிறாய். இதோ உன் முருகப்பெருமான் உனக்கு ஆறுதலாக நான் என்றும் இருப்பேன். கவலைப்படாதே, உன்னை நான் பாதுகாப்பேன். யார் கைவிட்ட போதிலும் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. உன்னால் என் திருச்செந்தூருக்கு வர முடியாவிட்டால் என்ன, நான் உன் வீட்டிற்கு வருகிறேன். இதோ திருச்செந்தூரிலிருந்து உனக்கான அதிர்ஷ்டவேல் அனுப்பி உள்ளேன். அதை தொட்டுவிட்ட நேரத்தில் உனக்கான பல அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வரும். ஆம், நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். என்னை முருகா, ஓம் முருகா போற்றி போற்றி என்று என் நாமத்தை சொல். அந்த நேரம் நான் உன்னை உன் அருகில்தான் இருப்பேன். உனது விழிகள் திறக்கும் போது உன் கண்முன் நான் இருப்பது போல் உனக்கு தோன்றும். நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாயிருப்பேன். இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். நான் அதை நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். ஒரு நாள் உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அது நாளையே கூட இருக்கலாம், அல்லது இன்றையே கூட நடக்கலாம். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திரு. எப்போதும் எங்கேயும் நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். இந்த முருகப்பெருமான் சொல்வது அருள்வாக்கல்ல, தெய்வ வாக்கு. நான் அனைத்திலும் இருந்து உனக்கு தந்தையாக இருந்து பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன். என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நீயும் பார்த்து கொண்டேதானே இருக்கிறாய். உனது துயரங்கள் நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே. வஞ்சகம் செய்யாதவர் யார்தான் இந்த உலகத்தில் உள்ளார்கள்? எங்கே ஒருவரை நீ காட்டு பார்க்கலாம். தவறு செய்யாதவரும் வஞ்சகம் செய்யாதவரும் எவரும் இல்லை. ஆகவே மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்த பின்னர் அதை செய். நான் அதை நடத்தி காட்டுவேன். அதற்கு சற்று பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் மத்தியில் உன்னை இந்த முருகப்பெருமான் பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெறச் செய்வேன்.
என் இதயத்தின் கருவறையின் அரவணைப்பில் நீ செம்மையாக வளர்ந்து வாழ்வாய். நீ இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறப்போகிறாய். உன் வேண்டுதல்கள் நிச்சயம் பலிக்கும். இந்த விடியும் காலை பொழுது உனக்கு மகிழ்ச்சி தரும் பொழுதாக அமையும். ஆம் செல்லமே. அதேபோல் என் செல்ல பிள்ளையான நீ எதற்கும் பயப்படக்கூடாது. சோர்வு, கவலை, விரக்தி இவையெல்லாம் உன்னை ஆக்கிரமிக்காமல் பார்த்துக்கொள். பொறுமையாக இரு. ஏனென்றால் ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது அல்லவா? அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்கு யோசித்து அதை வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள், சண்டைகள் இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாவற்றையும் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவது நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ள சிலர் அறிந்தும் ஒன்றும் அறியாதவர்கள் போல் நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். தினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீயோ அவற்றையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உனக்கு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றம் இல்லை, இது காலத்தின் கட்டாயம்தான். இவற்றை எல்லாமே நீ அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து மீட்கவே போராடுகிறேன். நீ அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் ஒரு சிறு பகுதியைத்தான். ஆகவே வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்க்கையில் தோல்வியுற்றதாக நீயே முடிவு செய்ய வேண்டாம். ஏனென்றால் இங்கு நிலையானது எதுவும் இல்லை. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய விரக்தியை தூக்கி எறி என்றுதான் நான் பலமுறை சொல்கிறேன். அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ என்னுடைய பரிபூர்ண அருளும் அன்பும் பெற்ற செல்லப்பிள்ளை. ஆகவே இதில் இந்த உலகம், இதில் மேகங்கள் வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போல்தான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிகவும் குறைவு. ஆகவே என் பிள்ளைக்கு முதலில் இந்த முருகப்பெருமான் பயிற்றுவிப்பது என்ன தெரியுமா? ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான். அதில்தான் நீ உள்ளாய். இப்பொழுது பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்களும் குழப்பத்தால் நிகழும். அதில் எது இதற்கு, இது நல்லதா இது கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம். அப்படி வரவில்லை என்றால்தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம். ஆகவே பயிற்சியில் வெற்றி தோல்வி என இரு முனைகளும் இருக்கத்தான் செய்யும். அதில் வெற்றிக்காக மட்டும் நீ போராடு. தோல்வி ஏற்படுகிறது என்றால் உன் முருகப்பெருமான் பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புவேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள். ஆகவே தோல்வியை எப்பொழுதும் எதிர்நோக்குபவர்கள்தான் சாதனையாளர்களாக இந்த உலகத்தில் ஜெயித்து வருகிறார்கள். அதை முதலில் மனதில் வைத்துக்கொண்டு என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டு இரு. உனக்கான நல்ல செய்தி, அதிர்ஷ்டங்கள் உன் செவிக்கு எல்லாம் வந்து சேரும். ஆகவே நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்டவேல் உனக்காக அனுப்பியுள்ளேன். ஆகவே உன்னில் எப்போதும் இந்த முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறேன். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து எரிந்து வெற்றி அடைவாய். நான் நிச்சயமாக அடைய வைப்பேன். உன் பிரச்சனைக்கான வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. எனவே வீட்டில் நீ அன்பை தவிர சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை, வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்திருக்கிறது. இனி அப்படி நிச்சயம் நடக்காது. எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக அந்த சறுக்கலில் இருந்து மீண்டு வந்து என் செல்ல பிள்ளை நீ வாழ்க்கையில் சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் நீ போகும்போது கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டிக்கொள்ளலாம் என நினைக்கப் போகிறார்கள். ஆகவே உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் துணையாக இருப்பேன். ஆகவே உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும், நிச்சயமாக தேடி வரும். இது முருகனின் அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.